எனவே இத்தகைய நிலையில் அவர் தனது தன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு ஒரு அச்சாரமாக ஒரு உயர்ந்த மா மனிதராக இருந்து கிறிஸ்துவை பிரதிபலித்து அனைவருக்கும் சிறப்பாக ஏழை எளிய மக்களுக்கு தன்னாலான நல்ல உதவிகளை செய்து பணியாற்றி வருகின்றார். அவரது கட்சியும் அவர் ஏறிருக்கின்ற முயற்சிகளும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்நாளில் என் பெயரால் சிறப்பாக அனைத்து துறவிகள் சபையின் பெயரால் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் அன்போடு கூடி ஜபம் கலந்து வணக்கத்தை கூறி நன்றியோடு முடிக்கிறேன். நன்றி.
Thank you sister. அவரை தொடர்ந்து Indian Christian Ministers Council I C M C President the Most Reverend Doctor R Rameshkumar alias Dinathoothu Raja அன்பு சகோதரர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
I am so happy and blessed to be with our dear Thalapathy Vijay. ஐயா Vijay, உங்களை நாங்கள் பார்ப்பதில் அதிக சந்தோஷம். I just plan to be here to greet him. நான் நல்ல பொன்னாடையெல்லாம் எடுத்து ஒரு நல்ல வேதாகமத்தையும் வாங்கி அவரை வாழ்த்த, அவரை ஆசீர்வதிக்க நான் வந்தேன். ஆனா நாங்கள் பிரமித்து போனோம். நீங்கள் எங்க பக்கத்துல வந்து எங்களுக்கு பொன்னாடை போர்த்தி எங்களை கௌரவப்படுத்துகிற ஒரு தாழ்மையான ஒரு தலைவர், ஒரு உண்மையான தலைவர் எங்கள் அன்பு தளபதி Vijay ஐயா அவர்கள் நிச்சயமாய் இந்த தமிழகத்தை ஆளதான் போகிறார். அவர் நிச்சயமாய் தமிழகத்தை ஆளுவார் என்று ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் எதையும் சம்பாதிக்க இங்கு வரவில்லை, சம்பாத்தியத்தை கொடுத்து மக்களுக்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எங்கள் அன்பான தினத்தூது பத்திரிகை சார்பாகவும், எங்கள் Saint John's group of school சார்பாகவும், எங்கள் இந்திய கிறிஸ்தவ ஊழியர்கள் ஐக்கியத்தின் சார்பாகவும் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். We are so happy to be here. Oh, we are so much blessed to be here. நாங்கள் உள்ளே நுழையும் போது பத்திரிகையாளர் கேட்டார்கள், நீ இது எங்கள் விழா, எங்கள் புரட்சி தளபதி அவர்கள் கொண்டாடுகிற எங்கள் விழா, சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா. நாங்கள் அரசியல் பேசுவதற்காக வரல, ஆனால் அவருக்கு ஒரு தோளுக்கு தோளா நிற்க இங்கு வந்திருக்கிறோம்.
நாங்கள் கிறிஸ்தவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்திய ஊழியர் ஐக்கியம், கிறிஸ்தவ ஊழியர் ஐக்கியம் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு தோளுக்கு தோளாய் நிற்போம். We will be with you. We will be, we will be with you in all means. எல்லா நேரங்களிலும் நாங்கள் நிற்கும்படியாய் வந்திருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். இந்த சிறுபான்மை மக்களுக்காக கடந்த பல ஆண்டுகளாய் நடந்து கொண்டிருக்கிற திராவிட ஆட்சியிலே எங்களுடைய கோரிக்கைகள் நிறைய கோரிக்கைகள் இருந்தது. அதுல சில கோரிக்கைகள் முக்கியமான கோரிக்கைகள், அதை கூட நாங்கள் போராடி போராடி பெற முடியாமல் சோர்ந்து போய் வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு சில கோரிக்கைகள் இந்த அன்பு தளபதி Vijay அவர்கள் மூலியமாய், புரட்சி தளபதி Vijay மூலியமாய் அந்த கோரிக்கைகளை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். நீங்கள் முதல்வராய் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்திலே இந்த தமிழகத்தை ஆள்வீர்கள். அது நிச்சயமாய் நடக்கும். ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். என்னுடைய கடந்த வார ஆராதனையில என்னுடைய சபையில ஒரு அருமையான ஒரு மணவாளன் என்ற ஒரு அருமையான ஒரு ஐயா வந்து ஆராதனையில முன்பாக வந்து அழுகிறார். ஐயா தினத்தூது ராஜா ஐயா அவர்களே, எனக்கு கிட்னி ப்ராப்ளம், வயிறெல்லாம் வீங்கிடுச்சு, டாக்டர் சொல்றாங்க நான் மரித்து விடுவேன், எனக்கு ஒரு முக்கியமான ஆபரேஷன் பண்ணணும், அந்த ஆபரேஷன் பண்ணினாலும் நான் பிழைக்க மாட்டேன் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க, ஆனா பண்ணிதான் ஆகணும் அப்படின்றாங்க. நான் சொன்னேன், இயேசுவின் நாமத்தினாலே சொல்ற மணவாளன், உங்களுக்கு ஆபரேஷன் பண்ண மாட்டாங்க, நீங்க சாக மாட்டீங்க, நீங்க பிழைத்துக் கொள்வீங்க, நிச்சயமாய் வருகிற வாரம் இந்த ஆராதனையில் நீங்க கலந்து கொள்வீங்க, இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டேன். அடுத்த வாரம் மணவாளன் வருகிறார், அவருடைய மனைவியோடு வருகிறார், சந்தோஷமாய் வருகிறார். அவர் வந்து சபையில சாட்சி சொல்றாரு, ஐயா நீங்க சொன்ன மாதிரியே டாக்டர் சொல்லிட்டாங்க, ஆபரேஷன் வேண்டாம் சொல்லிட்டாங்க, என் கிட்னி நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, ஆச்சரியமா இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஆச்சரியமான காரியங்கள் அல்ல, உண்மையை சொல்லுகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல நீங்கள் முதல்வராய் வருவீர்கள். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த தமிழகத்துக்கு ஒரு பெரிய காவலாய் அவர் ஒரு காரியத்தை மக்களே உங்களுக்கு சொல்லுகிறேன், மக்களே உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர் முதல்வர் மாத்திரம் அல்ல, தமிழகத்தை நிரந்தரமாய் ஆள போகிற ஒரு மாபெரும் முதல்வராய், அவருக்கு சின்ன வயது, இன்னும் எத்தனையோ ஆண்டுகளாய் ஆள போகிறார். அதற்கு நாங்கள் கிறிஸ்தவர்களாய் எல்லா கூட்டமைப்பும் வந்திருக்கிறோம். இன்னும் நிறைய கூட்டமைப்புகளை உங்கள் பக்கம் கொண்டு வரும். ஏன் தெரியுமா? நீங்க ஆள பிறந்தவர்கள், நீங்கள் ஆள போறீங்க.
நிச்சயமாய் ஆள்வீர்கள் என்று மனதார வாழ்த்துகிறேன். இந்த இயேசுவின் பிறப்பிலே ஒரு நல்ல செய்தி பைபிள்ல லூக்கா இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல நாங்கள் வாசிக்கிறோம். தேவதூதன் வந்து சொல்லுகிறான், இதோ எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற ஒரு நல்ல செய்தி. எப்படி எப்படி கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் அல்ல, எல்லாருக்கும், சமத்துவ மக்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி. பொதுவா குடுகுடுப்புக்காரன் வருவான் வீட்டுக்கு, அவர் வந்து சொல்லுவாரு, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஆனா அவருக்கே நல்ல காலம் பிறக்கல. ஆனா அவர் சொல்றார், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஆனால் இன்னைக்கு ஒரு நல்ல சந்தோஷமான செய்தியை சொல்றேன். இந்த பூமியிலே விசேஷமாய் தமிழகத்திலே இருக்கக்கூடிய தீய சக்திகளை மாற்றி, தமிழகத்திலே இருக்கக்கூடிய தீய சக்திகள் அத்தனையும் மாற்றி ஒரு பெரிய சமாதானத்தை, இந்த தமிழகம் காணக்கூடாத ஒரு சமாதானத்தை எல்லாரும் சொன்னாங்க. என்ன ஒரு ஒழுக்கம் ஐயா தலைவர்கள், நீங்கள் நீங்க கீழே உட்கார்ந்து இருக்கிறீங்க, எங்களை கனப்படுத்தி இருக்கிறீங்க, அது ரொம்ப எங்களுக்கெல்லாம் அப்படியே பூரிப்பா இருக்கிறது. நாங்க நினைத்தோம், ஐயோ எங்க புஸ்தி ஆனந்தையா கீழே போறாரு, எங்கள் அன்பு அண்ணன் அருமையான செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் கீழே போறாரு, எங்கள் ஆதவ அர்ஜுன் அண்ணன் கீழே போறாரு, எங்க ஐயா கீழே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நாங்கள் பிரமித்து போனோம். அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடோடு இந்த கூட்டத்தை மாத்திரமல்ல, தமிழகத்தையும் கட்டுப்பாடோடு நடத்தக்கூடிய எங்கள் புரட்சி தளபதி Vijay அவர்கள், எங்கள் அன்பான அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் அழகாய் பெயர் வைத்தீர்கள். புரட்சி தலைவரை போல புரட்சி தளபதி வந்துவிட்டார். மக்களுக்கு எம்ஜிஆர்னா ரொம்ப பிடிக்கும், தமிழக மக்களுக்கு எம்ஜிஆர்னா ரொம்ப பிடிக்கும், தமிழக மக்களுக்கு ஜெயலலிதா அம்மானா ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போ தமிழக மக்களுக்கு தளபதி Vijay என்றால் எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். நான் அப்படியே பிரமித்து போனேன். நாங்க எங்களுக்கு ரொம்ப நான் கிள்ளி பாக்குறேன், நாங்க இங்கதான் இருக்கிறோமா அப்படின்னு. நீங்க அவ்வளவு அழகா நடந்து வர்றீங்க, நீங்க உங்களை பாக்குறேன், உங்க கூட பேசுறேன், இதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான். இந்த தொண்டர்கள், இங்க உட்கார்ந்து இருக்கிற தொண்டர்களுக்கு உங்களை பார்ப்பதிலும் உங்களுக்கு ஓட்டு போடுவதிலும் அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். நிச்சயமாய் ஒரு பெரிய மெஜாரிட்டியோடு இருநூறு தொகுதிக்கு மேலான தொகுதியை கைப்பற்றுவீர்கள் என்று சொல்லி எம்பெருமான் ஆண்டவராக இயேசு நாமத்தினாலே எங்கள் தளபதி புரட்சி தளபதி Vijay அவர்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அந்த கிஃப்ட் கொஞ்சம் கொண்டு வாங்கம்மா.
The most reverend அவர்களுக்கு நன்றி. உண்மையில் அவர் தினத்தூது மட்டுமல்ல, அவர் வார்த்தைகள் தேவனின் தூதாகவே எங்கள் காதில் ஒலித்தது. ஆமேன். அடுத்து இந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்காக அன்பு சகோதரர் சிஎஸ்ஐ மெட்ராஸ் டயசிஸினுடைய former bishop bishop V Devasahayam ஐயா அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். நல்ல ஒரு கைத்தட்டல் தந்து ஃபாதரை கூப்பிடலாமா?